சாமி கிட்ட சொல்லி வச்சு சேர்ந்தது இந்த செல்ல கிளியே.
கடைக்கு அனுப்புன பிள்ளையை இவ்வளோ நேரம் காணோம், எங்கே தான் போய் தொலைஞ்சாலும் தெரியலையே. சந்திரா எத்தே வாங்க, நல்லா இருக்கிறீங்களா? நல்லா இருக்கேம்மா, நீ நல்லா இருக்கியா? மைனி எப்படி இருக்கியே? நல்லா இருக்கேன் கலா, வாங்க வந்து உட்காருங்க. எவ்வளோ நாளாயிட்டுதே நீங்கள் வந்து, அப்பப்போ வந்துட்டு போன என்னத்தே? வரணும்னு தாம்மா நினைக்கேன், எங்கே முடியுது? நீங்கள் ரெண்டு பேரும் ஒத்தைக்கா வந்தியே? இல்லை மைனி, ராகுல் வந்திருக்கான். மருமகன் வந்திருக்கானா? ஆளை காணல, காரை நிறுத்திட்டு வரேன்னு சொல்லி போனாம்மா. ஆ சரி தே, உட்காரு சந்திரா, ஏன் நின்றுட்டு இருக்க?
எத்தே நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கேன் ராகுல், வாயா வந்து உட்காரு. ஐயா புதுசாக ஏதோ தொழில் தொடங்கணும்னு சொல்லி ஆச்சி சொன்னாவே, இப்போ பரவாயில்லையா ஐயா?
ஆ பரவாயில்ல தே, இப்பதான் புதுசா ஆரம்பிச்சிருக்கேன். இனி போக போக பிக்கப் ஆயிரும். இப்பயே நல்ல வருமானம் தான் தே இதுல வருது.
அப்படியா ஐயா, ரொம்ப சந்தோஷம். ஏட்டி சந்திரா, எங்க என் பேத்திய ஒருத்தியும் காணோம்? அதுவா தே, ஒருத்தி கடைக்கு போனா அந்த ஆள என்ன ஆனாலோ தெரியாது, இன்னொருத்தி வீட்டுக்குள்ளதான் கிடக்கா. காதுல என்னமோ ஏறு பாடோ என்ன இளவோ சொல்லி அழுவ, அதை மாட்டிக்கிட்டு கிடக்கா. என்ன நேரம் பார்த்தாலும் ஃபோனும் அதுவும் கையுமா தான் கிடக்கா. கூப்பிட்டா கூட காதே கேட்க மாட்டேக்கு அவளுக்கு. பக்கத்துல போய் தட்டினாதான் திரும்பி என்னம்மான்னு பாக்கா. என்னத்த சொல்ல, வீடுங்க மைனி, இந்த காலத்து பிள்ளைகளெல்லாம் அப்படித்தானே. ஏ பாட்டியோ நல்லா இருக்கிறீங்களா? அத்தே நல்லா இருக்க மட்டி. கீர்த்தி நல்லா இருக்கியம்மா? நல்லா இருக்கேன் தே. ஏட்டி கடைக்கு போயிட்டு வரக்கு உனக்கு இவ்வளோ நேரம் ஆயிட்டா? ஆமாம்மா, கடைக்கு போயிட்டு வாங்கிட்டு வர வேண்டாமா, மழை வேற தூத்திட்டு இருந்துச்சு, அதான் பொறுமையா போயிட்டு வந்தேன். ஏ ராகுல், நீயும் வந்திருக்கியா? நல்லா இருக்கியா?
ம் நல்லா இருக்கேன் கீர்த்தி.
ஏதோ பிஸ்னஸ்லாம் பண்றேன்னு கேள்விப்பட்டேன், எப்படி போயிட்டு இருக்கு?
ம் அதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு.
சாப்பிட்டீங்களா எல்லாரும்? பாத்தியா, உங்க அம்மா கூட சாப்பிட்றீங்களான்னு கேட்கவே இல்லை, ஆனா என் பேத்தி கேட்டுட்டா. இல்ல தே, அவ பால் வாங்க போனால அதான் வந்துருவா, உங்களுக்கு காஃபி போட்டு கொடுத்துட்டு அப்புறமா சாப்பாடு செய்யலாம்னு நினைச்சேன் தே. பரவாயில்லம்மா. எங்க ஸ்வேதாவை காணும், கூப்பிட அவளை. ஏ ஸ்வேதா, அடியே ஸ்வேதா. பாட்டி அத்தை எப்போ வந்தியே? நாங்க வந்து ஒரு மணி நேரம் ஆச்சுட்டி, உன்னைத்தான் காணல. உள்ளதான் இருந்தேன், யாருமே என்ன கூப்பிடவே இல்லை. ஆமா, என்ன நேரம் பார்த்தாலும் காதுல தான் மாட்டிக்கிட்டே கடை, அப்புறம் கூப்பிட்டா எங்க கேட்கும்? சாரி பாட்டி. சரி கீர்த்தி, பாட்டிக்கும் அத்தைக்கும் போய் காப்பி வச்சு கொண்டாமா. ஆ ஆட்டுமா. ஐயா இவ காப்பி வைக்க போறாளா? உன்னை யாரும் குடின்னு கெஞ்சல, சரியா? ஏப்பா ஏமாக்கா, பிள்ளைக்கு இன்னும் எத்தனை வருஷம் படிப்பு இருக்கு? இன்னும் ஒரு வருஷம் இருக்குதே. சரி சரி, பையனும் இப்பதான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கான், இன்னும் ஒரு வருஷம் போச்சுன்னா ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் முடிச்சிடலாம் என்னம்மா? ஆமா தே, அதுக்குள்ள தம்பி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துருவான்ல, அதுக்குள்ள அவளுக்கும் படிப்பு முடிஞ்சிரும். என்னல ராகுல், சந்தோஷம் தானே? ஏலே, அவன் இப்பவே கனவு காண ஆரம்பிச்சிட்டான் போல் இருக்கு.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வழிவளோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வழிவளோ.
நம்ம ரெண்டு பேரும் விளையாடுவோமா? விளையாடுவோம் டீ. இன்னைக்கு வேற துணி எடுக்க போகணும், மழை தூத்தல் இன்னைக்கு தான் நின்றுருக்கு. சரி எல்லார்ட்டையும் ஃபோன் பண்ணி கேட்போம், எல்லாரும் வரேன்னு சொன்னாங்கன்னா கிளம்பி ஒரு எட்டு அங்கேயாவது போயிட்டு வருவோம். ஹலோ ஏக்கா, இன்னைக்கு காலையிலேருந்து மழை தூத்தவே இல்லை. நம்ம ஒரு எட்டு போயிட்டு வந்துடுவோமாக்கா? ஆட்டுக்கா நீங்கள் கிளம்பிட்டு ஒரு சத்தம் கொடுங்க, நான் வந்துடுறேன். ஆ பெரிய பொண்ணுக்கிட்ட இனிமேதாக்கா கேட்கணும். சரிக்கா நான் போய் கேட்டுக்கிட்டேன். ம் நீங்கள் கிளம்புங்க. ஏட்டி பிரியா. ஆ என்னத்தே? அத்தை கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை கிடக்கு. சரியா, பத்திரமா ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இங்கேயே விளையாடிட்டு கிடங்க. மாமா கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாவே, உங்களை பார்த்துக்கிடுவாவே என்ன? ஆ சரி தே. அம்மா எங்கம்மா போறா? ஏட்டி எத்தனை தடவை உனக்கு சொல்லியது வெளியே கிளம்பும்போது எங்கே போறான்னு கேட்கப்படாதுன்னு. அப்பா வந்து கேட்டால் நான் என்னம்மா சொல்லியது, அதான் கேட்டேன். அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிட்டே, நீங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் பத்திரமா இருங்க என்ன? ஆ சரி தே.
ஆ சரி தே.
சரி பெரிய பொண்ணுக்கிட்ட போய் கேட்போம். அவள் கிளம்புனானா அந்த கூட்டிகிட்டு எல்லாரும் இன்னைக்கு போய் துணி எடுக்க வேண்டியதான்.
என் கீர்த்தி, இதெல்லாம் நீ ஏன் சமைச்ச?
ஆமாம் அவள் இருந்தாலும் செஞ்சிருவா. ஏம்மா ஏம்மா இப்படி பண்ணியா? ஏமாக்கா உனக்கு சமைக்க தெரியாதோ? அவள் செஞ்ச சமையலை சாப்பிட்டுட்டோம், அன்னைக்கு நம்ம செத்துட்டோம்னு நினச்சிக்கிடுங்க. ஏம்மா என்னை எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்துறிய? பரவாயில்ல மக்கா, உனக்கு சமைக்க தெரியலன்னா இப்போ என்ன, உங்கள் அத்தை சூப்பராக சமைப்பா. ஆமாம் அத்தை இத்தனை வருஷமாக சமைச்சிட்டு இருக்காவ, அதனால சூப்பராக சமைப்பாவ. எனக்கு சமைச்சு பழக்கம் இல்லைல்ல, அதெல்லாம் பழகிக்கிடலாம் விடு. என் மருமகளுக்கு நான் சமைச்சு தர மாட்டேனா? ஏன் மைனி ஸ்வேதாவை காணோம்? சமைச்சு முடிக்கிறதுக்குள்ள அந்த பிள்ளை தூங்கிட்டு எழுப்பி எழுப்பி பார்த்தேன் எந்திரிக்கவே மாட்டேங்கு. அதான் சரி நம்ம சாப்பிடுவோம், அவள் எந்திரிச்சதுக்கப்புறம் அவளை திங்க சொல்லிக்கிடுவோம்னு வந்துட்டேன். ஆ சரி மைனி, எல்லாரும் சாப்பிடுவோமா?
ஏன் பசிக்கோ?
ஏன் உனக்கு பசிக்கலையா ராகுல்? என்னடி மாமனை எப்போ பார்த்தாலும் நீ பேர் சொல்லியே கூப்பிட்டுட்டு கிடக்க, மாமான்னு கூப்பிடு. மாமான்னு கூப்பிடணுமா? போங்க பாட்டி, அவனை அப்படியெல்லாம் என்னால் சொல்ல முடியாது. ஏட்டி இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டு இப்பயும் பேர் சொல்லி ராகுல்னு கூப்பிட்டா நல்லா வாட்டி இருக்கும். அதெல்லாம் ராகுல் ஒன்றுமே நினைக்க மாட்டான். ஏன் ராகுல்?
உனக்கு எப்படி கூப்பிட பிடிச்சிருக்கோ அப்படி கூப்பிடு.
ஆஹா சரி சரி டே. சரி சரி வாங்க சாப்பிடுவோம். ஏக்கா கிளம்புவோமா? கிளம்புவோம் வனிதா. பெரிய பொண்ணு எல்லாத்தையும் காணும், வர சொல்லியிருக்கேன்க்கா, கிளம்பிட்டு இருப்பான்னு நினைக்கேன், வந்துருவா. அந்த அவங்க பின்னாடி வந்துட்டா பாருங்க. ஏம்மா இவ்வளோ நேரம் ஆயிட்டு?
எங்கள் மாமியாரை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிட்டுக்கா.
சரிம்மா கிளம்புவோமா? இதுக்கு தான் மாமியார் இல்லாமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கணுங்கிறது.
உங்களை மாதிரி எல்லாராலையும் அடித்து துரத்த முடியாதுல்லக்கா.
நீ பாத்தியோ நான் எங்கள் மாமியாரை துரத்தி விட்டேன்னு உனக்கு தெரியுமோ?
எனக்கு தெரியாதுக்கா, ஊரில் எல்லாரும் அப்படிதான் பேசிக்கிட்டாவ.
ஊரில் எல்லாரும் வாயிருந்தா என்னென்னமோ பேச தான் செய்வாவே, அதெல்லாம் நம்பப்படாது.
சரிக்கா, கோவப்படாதியே.
சரிம்மா விடுங்க. பரமேச ஆளை காணோம், ஃபோன் பண்ணி என்னன்னு கேளுங்க. நான் கூப்பிடுறேன்க்கா. ஹலோ ஏட்டி பரமேசு, எங்கே இன்னும் ஆளை காணோம்? வந்துட்டு இருக்கியா? சரி சீக்கிரம் வா. ம் வந்துட்டு இருக்காளாங்க்கா. ஆ சரிம்மா. ஏட்டி ராதா. ஆ என்னக்கா? நாங்கெல்லாம் இன்னைக்கு ஆடி பதினெட்டுக்கு துணி எடுக்க போகிறோம் டி, நீயும் வாரியா? சேர்ந்து போயிட்டு வருவோம். துணி எடுக்க போறீங்களா? சரிக்கா, நானும் வீட்டுக்கு போய் ரூபாய் மட்டும் எடுத்துட்டு வந்துட்டா. சரிம்மா, ரூபாய் எடுத்துட்டு சீக்கிரம் வா, நேரம் ஆயிட்டு என்னம்மா, பஸ் வேற வந்துடும். ஆ சரிக்கா, அஞ்சு மணி பஸ்ஸுக்கு தானே வந்துடுறேன்.
அந்தா பரமேஷ் வந்துட்டா.
நேராயிட்டோக்கா?
இல்லடி, வந்து ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் தான் இருக்கும். ராதாக்கா வேற ரூபா எடுத்துட்டு வரேன்னு இப்பதான் வீட்டுக்கு போனாவ. ஏ பஸ் வர்றதுக்குள்ளே எப்படி வந்துருவாவ.
இன்னும் பத்து நிமிஷத்தில் பஸ்ஸுக்காரன் வந்துருவானே.
வந்துருவாம்மா, பக்கத்தில் தானே வீடு, ஓடி போய் எடுத்துட்டு ஓடி வந்துருவா. ஆ வந்துட்டேன்க்கா, போவோமா?
நீங்கள் வந்து என்னக்கா செய்ய, பஸ்ஸுக்காரன் சீக்கிரம் வரணும்ல.
ஆமாம்மா, அதுவும் கரெக்டு தான். சரி நிப்போம்.
ஏக்கா அந்த பஸ்ஸுக்காரன் வந்துட்டான், மறிங்க மறிங்க. ஏக்கா வனிதாக்கா நடுவில் போய் கையை காட்டுங்க.
ஏட்டி என்ன மட்டும் ஏற்றிட்டு போறக்கா?
ஏ அம்மா கையை காட்டினாதான் பஸ்ஸை நிறுத்துவான், போய் கையை காட்டுங்க.
ஏ நீ போய் கையை காட்டு.
ஐயோ கடவுளே.
என்ன நிறுத்துங்க நிறுத்துங்க, பஸ்ஸை நிறுத்திட்டாவ, ஓடியாங்க. ஏடி அங்கேயே பஸ்ஸை நிறுத்திட்டான், சீக்கிரம் ஓடுங்க, இல்லைன்னா பஸ் எடுத்துருவாவ. சின்ன வயசுல நம்மளாம் எப்படி விளையாடுவோம், அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
அதெல்லாம் எப்படி மறப்பேன் கீர்த்தி.
பிள்ளைகள் ரெண்டும் பேசிட்டு இருக்கு. சரி நம்ம இப்போ போவாண்டாம்.
அத்தே வாங்க. என்னத்தே வந்துட்டு அப்படியே திரும்புறிய?
இல்லை மக்கா, நீங்கள் ஏதோ பேசிட்டு இருந்தீங்களா அதான். நாங்கள் என்னம்மா பேச போகிறோம், சும்மா சின்ன வயசுல விளையாண்ட கதையெல்லாம் சொல்லிக்கிட்டு கிடந்தோம். இல்லை மக்கா, ஆடி பதினெட்டு நாளைக்கு வருதுல்ல, இன்னும் துணி எடுக்கல, அதான் துணி எடுக்க போவோமா என்னன்னு கேட்க வந்தேன்.
இன்னும் நீ துணி எடுக்கலையா கீர்த்தி?
ஆஹா இல்லைல்ல, எடுத்துக்கிடலாம் பொறுமையா.
அத்தை உங்களுக்கும் இன்னும் எடுக்கலையா?
இன்னும் யாருக்குமே எடுக்கல மக்கா.
சரி தே, அப்ப நான் உங்களை கூட்டிட்டு போறேன். கார் தான் எடுத்துட்டு வந்திருக்கேன்ல, நம்ம எல்லாரும் இன்னைக்கு சேர்ந்து போய் துணி எடுத்துட்டு வருவோமா?
ஐயோ நான் வரல மக்கா, கார்லாம் எனக்கு சேராதியா, வாந்தி வந்துடும்.
ஏன் தே?
நீ வேணா கீர்த்தியை கூட்டிட்டு போ. ஏம்மா நான் மட்டும் எப்படிம்மா தனியாக போகிறது, நீயும் வாமா. ஏட்டி வேற யாருமா, நம்ம ராகுல் தானே, போயிட்டு வா. அப்போ ஸ்வேதாவையும் வர சொல்லு. அந்த கழுதை அப்ப இருந்து தூங்கினவ தூங்கிட்டு தான் கிடக்கா, இன்னும் எந்திரிக்கவே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க. அம்மைக்கு பாட்டிக்கு எல்லாருக்கும் சேர்த்து ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துடு. என்னம்மாக்கா நான் ரூபா தரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் தே, எல்லாத்துக்கும் நான் துணி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் வேண்டாமாக்கா, நான் காசு தரேன், அம்மைக்கும் சேர்த்து நீ என் காசுல எடுத்துட்டு வந்துடு என்ன?
என்ன தே நான் நீனு பிரிச்சு பேசிட்டு இருக்கிய, எல்லாருக்கும் நான் எடுத்துட்டு வரேன், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை. கீர்த்தி நீ போய் கிளம்பிட்டு மட்டும் வா, நம்ம போயிட்டு வருவோம்.
ஆ சரில. மருமகன் நம்ம வீட்டு மேலே எவ்வளோ பாசமாக இருக்காரு. அம்மா கிளம்பிட்டேன். ராகுல் போவோமா?
ம் கிளம்புவோம்.
சரி மக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க என்ன. சரிம்மா.
அட இது நம்ம கீர்த்தியாச்சே, பக்கத்துல யார் ஏதோ ஒரு பையன் கூட போயிட்டு இருக்கா.